நிறையதுதான் தட்டிடுவோம். வாசப்படி கடரும் போது வாசப்படி கட்டிடும்
தட்டிடுமோ
வாரம் நச்சிக்க வழியாடி
அடித்திடுமோ
செல்வதற்கு வாரம்
போது
வாராத குமரியா வாராத
குமரியாவ
கூடாத நெருப்பெடுத்து
வாராளே பகவதி
அங்க சாரையாது குருக்கல்லாச்சு
ஆச்சி
சர்ப்பமாது தடையெல்லாம் பூனையது குறுக்கலா
குருக்களாச்சி
புதுப்பானை எதிரும்
எதிருமாச்சி
பொல்லாத சகனமல்
சகனமல்லோ
பொல்லாத
சகனமல்லோ
இந்த அரக்கனவர் என்னடாயே. மன்ன வல்லரக்கம் பார்த்தான்.
என்னம்மா?
மனைவி வார்த்தை தட்ட அரண்மனையை விட்டு கடந்த போது ஆகாத சகனத்தெல்லாம் கடந்து வரார்.
சரி, கடந்து வருகிறான்.
அரக்கன் சகனத்தை கடந்து ஆரோடை வனத்திலே வந்து அரக்கனான ராட்சிதனம் தவம் இருக்க வல்ல அரக்கன் தவம் இருக்க வேண்டும் என்று ஈஸ்வரன் நினைத்து இருந்து தவம் செய்வதற்காக எந்த விதமாக தவம் இருக்க வருவார் என்று கேட்டார்.
சரி, நான் வந்து நான் இருக்க நான் செய்வதற்காக எப்படி எப்படி
அத்துவான கானகத்தில் அரக்கனான ராட்சிதனோ அவர் குளித்து நல்ல நீராடி குளித்து நல்ல நீராடி வல்லரக்க ராட்சுதனோ சங்கு கொழுந்து தரமழை சந்தனத்தால் கோலம் போட்டார்.
கானகத்தில் ராட்சதனோ
பாலு கொண்டு தரமே பன்னீரான கோலம் மாவு கொண்டு தரமே மஞ்சனையல் கோலம் கோலம் போட்ட இடத்தீர துவாரை இலை விரித்தார். நல்ல மலர்கோவித்து
குவித்து
மணமலையும் பிடித்து
குளித்து வைத்த
சேப்பு நல்ல மணல்
மணகுவித்து
சிவனார் லிங்கம் பிடித்து வை
பிடித்து வைத்த
சிவலிங்கத்தை பிடித்து வைத்து
வைத்து
தூத்துவாழை இலைக்கும் மேல
மேலே
கும்பகலசா ஒன்று வைத்து
ஒன்று வைத்த
நாளி அளந்து வை
நரமரத்து
பிள்ளையார பிடித்து வைத்து
வைத்து
ஜனைய முன்பு வைத்து
வைத்து
ஜனைய வைத்து கொண்டு
கொண்டு
தேங்காய் பழம் தானும் வைத்து
வைத்து
முக்கணும் மேலையெல்லாம்
எல்லோ
மாங்குலைய ஒடித்து வைத்து
வைத்த
உருண்ட தேங்காய் வைத்து
வைத்து
மணி உருண்ட தேங்காய் மேல
மேலே
மாதோளம் வைத்து
கனி வைத்த
மாதோளம் கனிக்கும் மேல
கனிக்கு மேலே
கொட்டை பாக்கு ஒன்று வை
ஒன்று வைத்து
எலுமிச்ச கனிய வைத்து ஈசனைத்தான் தானே
தான் நினைத்து
ஈசனைத்தான்
தான் நினைத்து
இருந்து தவம் செய்.
செய்வாரோ.
அந்த கடவுளை தான் தானும் எண்ணி
எண்ணி
செப்பூசி நட்டு கொண்டு
கொண்டு
செவ்வரளி மாலையிட்டார்.
வைத்த
ஊசி மேல ஒரு காலம் அரக்கன் தரையதில மறுகாலம்
ஆளு காலு
தலைகீழுமா நின்று கொண்டு
கொண்டு
தவத்ததில இருப்பார்.
ஆறு
அடிக்கின்ற காற்றையெல்லாம்
இல்லு
அடிக்கின்ற காற்று
காற்று எல்லோ
ஆகாரமாறு
எங்குவாரோ.
வல்ல அரக்கன் தவமிருக்கும் இடத்தில் 12 வருட காலம் உண்ணாம உறங்காமல் தவம் இருக்கிறார்.
என்னய்யா? சரி
பச்சை தண்ணீர் அருந்தாமல் பகவானை நினைத்து தவம் இருக்க, அந்த தவம் இருக்கும் இடத்தில் எப்படி இருக்கு?
அம்மா தவமிருக்க இருக்கிறது.
அண்ணா, பற்களெல்லாம் பாசி பற்றி சடையெல்லாம் ரோகம் என்று வல்ல அரக்கன் எப்படி இருக்கா தெரியுமா?
என்ன சுவாமி? பாசி பற்றி ரோபம் பண்ணி எப்படி அம்மா இருக்கிறார்?
அடிக்கின்ற காற்றை ஆகாரமாகவும் பெய்கின்ற மழை நீரை தண்ணீராகவும் அருந்தி வல்ல அரக்கன் தவம் இருக்காரு.
அம்மையா தவம் இருக்கிறார்.
இவர் தவத்தினுடைய மகிமையால் ஒரு காகம் எச்சமிட்ட இடத்தில் ஆழம் மரங்கள் முளைத்திருக்க, ஆழ மரங்கள் முளைத்திருக்க அவர் மேலாக கரையான்புத்து வளர்ந்திருக்க அவருடைய தவத்தில் இருக்கும்போது வல்லரக்கனான அச்சுதனா பகவானை நினைத்து 12 வருட காலமாக தவம் இருக்கும் இடத்தில் நினைத்து கொண்டு அப்பதான் மனதில் நினைத்து வர 12 வருஷம் தவம் இருந்தோமே, நம்ம தவத்துக்கு ஏற்பால யாருமே பார்க்க வரலையே,
சரி, என்ன ஐயா? சரி சரி, வைத்திருக்க அமையா என்ன ஐயா என்ன செய்யார்? காலமாக என்னையா என்ன நினைக்க இருந்தவங்க ஏற்றாரா பார்க்க வரலையே. நம்ம தவத்தில் ஏதாவது குறைகள் இருக்குமா?
இருந்தாலும் இருக்கலாம் அல்லவா என்று மனதிலே எண்ணம் கொண்டு பகவானை நினைத்து எப்படி புலம்பி வருவார் என்று கேட்டாள்.
இருந்தாலும் இருக்கலாமோ? சரி, எப்படி ஐயா?
பகவானே பரம்பொருளே சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா,
இந்த பக்தனுக்கு வரத்தை தாரும் சம்போ, இந்த பக்தனுக்கு வரத்தை தாரும்.
சம்போ சங்கரா, சம்போ சங்கரா சங்கரா சம்போ சங்கரோ
அண்ணா ஈஸ்வரனை இறையரனை சம்போ சங்கரா,
சம்போ சங்கரோ
சம்போ சங்கரா,
சம்போ சங்கரோ
எனக்கு ஒரு வரத்தை தாரும் சம்போ, எனக்கு ஒரு வரத்தை தாரும்.
சம்போ சங்கரா சம்போ சங்கரா சங்கரா சம்போ சங்கரா
எங்க கடவுளை கரை கண்டரை சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா
சம்போ சங்கரா,
சம்போ சங்கரோ
எனக்கு ஒரு வரத்தை தாரும் சம்போ,
சம்போ சங்கரா
எனக்கு ஒரு வரத்தை தாரும்.
சம்போ சங்கரா சங்கரா சம்போ சங்கரோ
பகவானே பரம்பொருளே சம்போ சங்கரா என்று சொல்லை இந்த பக்தன் வரவேற்பது தெரியலையோ என்று கடவுளை நினைத்து தவமிருக்கும் பக்தன் வரத்தை நீங்க அறியலையா?
சொல்லி சொல்லி நான் என்று ஆமா அறியலையா பகவானே?
இவர் தவமானது ஆதி கைலாசம் சென்ற போது மாணிக்க கைலாசம் எப்படி இருக்கு?
என்னம்மா நடக்கு? எப்படி இருக்கு?
ஆடாத திரு கைலாசம் அரக்கனா தவத்திற்கு ஏற்றார் போல ஆடுகிறது, அசைகிறது.
ஆமையோ ஆமா கிடுகிடுன்னு கைலாசம் ஆடுத, ஒரு நாள் ஆடாத கைலாசம் இன்னைக்கு ஆடுத.
இதை பார்த்த ஆண்டவராகப்பட்ட சிவபெருமான் இந்த ஆடாத கைலாசமோ
சிவபெருமான் கைலாசமோ
அரக்கனோட தவத்திற்கு தான் அங்குமிங்கும் ஆடுதையா.
ஆடுதையோ
ஆண்டவர் சிவபெருமான்
சிவபெருமான் கைலையில
ஆதியல்ல கையில அரக்கனுக்கு வரம் கொடுக்க
வரங்கொடுத்த
அத்த சம வேலையில அத்த சம வேலை
வேலையில
ஆதி கையில எழுந்துவார. அங்கே அத்த சாம வேலையில ஆதிலல்ல கையில ஆண்டவர் சிவனாரும் எழுந்து வர்ற ஆதிசக்தி உமையவாள் சக்தி பாதத்தில பட்டபோ பார்வதியால் பெண்ணவாள் பகவானே பரம்பொருளே, பகவானே பரம்பொருள், இந்த பார்வதியால் வாதை அந்த சக்தியான பார்வதியும் சங்கரனார் சிவனாரிடம் அத்த சாம வேலையில ஆண்டவர் பகவானும் போவதென்ன? ஆதிசக்தி பார்வதிய ஆரோணி வனத்ததில அரக்கனவர் தவம் இருக்க தவம் இருக்கும் பத்தனைக்கு தவம் இருக்கும் பத்தனைக்கு பகவான் வரம் கொடுக்க பார்த்தார். ஆதி திரு கைலாசம் ஆடுவதை அறிந்து ஆண்டவராகப்பட்ட சிவபெருமான் அத்தசாமி வேலை என்றும் பாராமல் எழுந்திருச்சு வரான்.
சிவபெருமான் வருகிறார்.
யாரோ ஒரு பக்தன் தவத்திற்கு ஏற்றால் போல அந்த கைலாசம் ஆடுத.
நான் தவறு இருக்கிறானே. ஜாமனாடு ஜாமு போல கைலாசம் கிருன்னு ஆடுத.
இந்த ஆடாத திரு கைலாசத்தை பார்த்தார் பல அரக்கனான ராட்சிதனும் இந்த அரக்கனான ராட்சிதனுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்று அத்தசாம நேரத்தில் எழுந்திருச்சு வரும்போது சக்தி உமையவள் பாதத்துல ஒரு மிதி மிதிச்சிட்டார்.
சரி. ஆமா. சரி. ஆமையா. மிதிச்ச.
அதானே பாதத்துல பட்ட உடனே பகவானாகப்பட்ட சிவபெருமான் பார்த்தார்.
சரி. ஆமா. பார்க்கிறா.
சுவாமி, இது என்ன நேரம்?
என்ன? ஜாமனோட ஜாமம்.
ஆமா.
எங்க போறீங்க?
சரிஞ்சாம வேலை.
ஆமா, நடிச்சாமம்.
காலுக்கு எடுத்தாலும் இலையசையாத சாவமுத நேரம்.
நேரம் நேரம்.
ஜாமன் ஜாமத்துக்கு பகவான் எங்க போறேன்?
இந்த நேரத்தில் எங்கேயா போறீங்க?
வேற ஏதாவது செட்டப்
இன்னொரு சின்ன செட்டப் இருக்கா?
வச்சிருக்கீரா?
என்ன இருக்கும் பகவானுக்கு?
பகவானே, இன்னும் எதுவும் செட்டப் வச்சிருக்கீரா?
என்னய்யா? சினிமா பார்க்க போறாரு.
ஓ, சரி சரி.
சினிமா பார்க்க.
சினிமா பார்க்க போவா?
என்ன ஷோ பார்க்க போறாரு?
சரி.
சினிமா போங்கய்யா, போங்க. ரெண்டாவது ஷோ பார்க்க போறாரு.
சுவாமி, இந்த நேரத்துல நீங்க போகக்கூடிய விவரம் என்ன?
என்ன? விவரம் என்ன?
ஏமா பார்வதி, பகவான சந்தேகப்படாத.
என்னம்மா? சந்தேகப்படாத.
பகவான் எங்க போற தெரியுமா? இந்த கைலாசம் ஆடுறத பாத்தியா?
என்ன? நல்ல தூக்கம் இல்ல.
கிடு கிடுன்னு ஆடுது.
தூங்குனதே தெரியல.
தெரியல.
என்னத்தான் தெரிய போகுது?
தெரியாம போட்டுன்னு தான் இருக்கு.
இந்த கைலாசம் ஆடுவதை கண்டியா நீ?
சரி. நான் பார்க்கலையம்மா.
இந்த கைலாசம் ஆடுற ஆட்டத்துக்கு அரக்கன் தவம் தான் பெரிய தவமா இருந்திருக்கு.
சரி. இருந்திருக்கு.
அந்த அரக்கனுக்கு வரம் கொடுக்க போறேன் என்று சொன்னான்.
நான் சொன்னா என்ன?
ஐயா சுவாமி, போறேன்னு சொல்றீங்களே, உங்க கையில என்ன இருக்கு?
சொல்லுதல. நான் கையில ஒண்ணும் இல்லையே.
சிவனார் படியளக்க போனாலும் பரந்தாமர் பகவான் கையில நாலு வரக்கம் இருக்கணும்.
நான் இருக்கணும்.
வரம் கொடுக்க போனா
நான் ஏதாவது கையில இருக்கணும்.
வீசுற கையும் வருங்கையுமா போனா எப்பேற்பட்ட பொண்ணு என்ன செய்வா?
கேட்பாள, சந்தேகப்படுவாள்ல.
சந்தேகத்துல கேட்டுத்தானே வாங்க.
கேட்டுருவ.
சாமி பகவான, நீங்க போகக்கூடிய நேரம் நடுசாம நேரமா இருக்கு.
என்ன? என்ன நேரம்? அர்த்தசாமமா இருக்கு.
உங்க கையில இல்ல ஒரு பொருளும்.
ஒரு பொருள் கூட இல்லையே.
அதனால உங்களை என்னால கைலாசத்தை விட்டு போக விடக்கூடாது.
பகவான் சும்மா போல மணியோட தான் போறாரு.
ஆமா,
வாரம்ட்டு.
பகவான இன்னைக்கு விடக்கூடாது.
என்ன? சரி.
கைலாசத்திலே அமர வைத்துக் கொண்டு அழகுமுல்லை நந்தீஸ்வரனை அழைத்து வரத்தை கொடுங்கள் என்று சொன்னார்.
வைத்துக் கொண்டு சொன்னார்.
இப்பேற்பட்ட மன்னன் வல்ல அரக்கனுக்கு ஆதி கைலைக்கு அழைத்து வந்து ஆண்டவராகப்பட்ட சிவபெருமான் வரத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்ல அவள் அந்த வார்த்தையை காதில் கேட்டு
ஐயோ சிவபெருமான், அமையோ காதில் கேட்டோ
அழகு வெள்ளை நந்தீசன் நந்தீசன் அழைத்துக் கொண்டு
கொண்டு
ஆதிலல்ல கைலையில
ஈலே
கடவுளான சிவபெருமான்
பெருமா
மாணிக்க கைலாசத்தில் நந்தீசனை அழைத்துக் கொண்டு நந்தீசனை அழைத்து
கொண்டு அழைத்து கொண்டு
பகவான் ஈசன் யாரிசன் அந்த கடவுளை தான் நினைத்துக் கொண்டு
கொண்டு
அழகு பிள்ளை நந்தீசன் ஆண்டவரே பகவானே ஈஸ்வரனை இறையோர
ஆனே யோனே
ஆரோணி வனத்தையில
ஈலே
நீங்கள் அரக்கனைத்தான் அழைக்கவே
வேணோ
ஆதி கைலைக்குத்தான் அழைத்து வந்து ஆண்டவர் சிவனார் முன்பு நிறுத்தவே.
வந்து வேண்டும்
இதை கேட்ட நந்தி ஈசன் பகவானே பரம்பொருளே, பகவானே பரம்பொருளே, இந்த பக்தனோட வார்த்தை கேளும்.
ஈச பொருளே
ஆண்டவரே பகவானே ஈஸ்வரனே இறையோரனே என்ற அழகு பிள்ளை நந்தீசன் என்ன சொல்றாரு?
இறையோனே என்னையா சொன்னார்?
நீ என்னை அழைத்த விவரம் என்ன?
சுவாமி, என்ன காரணம், எதற்காக என்ன அழைத்தீர்கள் ஐயா?
ஐயா, ஆரோணி வளத்திலே உங்களை நினைத்து சுவாமி நினைத்து அரக்கனான ராட்சிதன் தவம் வருகிறார்.
சரி, நினைத்து அமையா
அவரை ஆதி கைலாசத்துக்கு நீங்க தான் அழைத்து வரணும்.
அழைத்து வர வேண்டும்.
உடனே பார்த்தார் அழகு பிள்ளை நந்தீசன், நானோ ஒரு தெய்வலோக பிறவி, நான் விண்ணுலகம் மண்ணுலகம் எங்க வேணாலும் போயிட்டு வந்துடலாம்.
சரி, என்னையா பிறவி போயிட்டு வந்துடுவேன்.
ஆனா அவரோ ஒரு மானிட பிறவி.
பூலோகவாசி. ஆமையா, என்னையா செய்யலாம்?
ஒரு மானிடர் என்ன செய்யலாம்? நினைச்சா விண்ணுலகம் மண்ணுலகம்லாம் போக முடியுமா?
முடியவே முடியாது.
அவர் நினைச்சாருன்னு சொன்னா
கைலாசம் வேணா போவான்.
கைலாசம் எப்படி போக முடியும்?
தெய்வ நேரத்தில் உள்ள போய் கொண்டு வேண்டியதான்.
கெட்டிக்காரன் ஐயா, உங்களை மாதிரி சொல்லுக்கு 4 பேர் வேணும்.
அம்மா என்ன என்னம்மா கைலாசம் போகணும்னா அதுவும் வழி.
கையில போவோம் போன போன நேரம் ஆயிடுச்சு.
போறேன், கிளம்பிட்டேன். ஆமா போயிட்டு வாங்க,
போவோம்.
ஐயா பாய்.
போயிட்டு வாங்க. பாய், டாடா.
கைலாசம் போற நினைச்சா நீங்க நினைச்சாலும் போக முடியாது, நான் நினைச்சாலும் போக முடியாது, உங்க உடுக்கார நினைச்சாலும் போக முடியாது.
என்னய்யா? முடியாது, போகவே முடியாது. ஐயா வழி தெரியாதா உங்களுக்கு?
அது இப்ப கடையில
ஆ, கடையில இருக்கு.
ஆமா,
மேல இருக்கிற பத்தி எல்லாத்துக்கும் மேல யார் இருக்கா?
இறைவன் இறைவன்.
இறைவன் நினைச்சாதான் ஈரேழு கைலாசம் பார்க்க
ஆமா ஐயா,
அது
முடியும்.
போக முடியும்.
அப்போ இப்ப எப்படினாலும் நினைச்சா நாளைக்கெல்லாம் கைலாசம் போயிடலாம்.
இப்போ கொடுக்க போயிடலாம், நாளைக்கு கூட போயிடலாம். நான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன் கைலாசம்.
ஐயா, உங்க வழி தெரிஞ்சிருக்கு.
ஆமா ஆமா.
பரவாயில்லையா?
அவர்கிட்ட வழி கேட்டுக்கிட வேண்டியது.
ஆ,
கைலாசம் போகணும்னா
என்ன
என்ன
தெய்வலோக பிறவில இருக்க நீங்க போய்கிடலாம், மானிட பிறவி நான் போக முடியாது.
போயிடலாம், போகவே முடியாது.
மானிடம் வருவதற்கும் மகாதேவனை காண்பதற்கும் பூலோகத்துக்கும் வருவதற்கும் புலத்துக்கும் பகவானை பார்ப்பதற்கும்
காண்பதப்போ எப்போ எப்போ
எப்போ
எப்ப போய் பார்க்க முடிஞ்சா முடியும்.
எப்போ போய் பார்த்தா எப்போனாலும் போகலாம். வில்லு முடிஞ்சா போவோம். ஆ
பகவானை பார்க்க வேண்டும் என்று சொல்ல
நான் சொல்ல
சொல்ல
அழகுள்ளை நந்தீசனிடத்தில் இரு துளசி மணியை கையில் கொடுத்தார்.
சரி. நான் கொடுத்தா
இது அரக்கன் கன்னத்துல ஒதுக்கணும் சொன்னா ரெண்டு ரெக்கை முளைக்கும்.
நான் சொன்னால் நான் கண்டிப்பா முளைக்கும்.
ரெண்டு ரெக்கை முளைத்து ஆதி கைலாசம்.
நான் பறந்து வந்துடலாமே.
இந்த அரக்கனை அழைத்து ஆதி கைலாசம் வந்துடலாம்.
நான் வந்துடலாம் வந்துடலாம்.
பார்த்தார். இரு துளசிமணி கையை வாங்கி கொண்டு ஆரோணி வனத்தில் வந்து ஆரோணி வனத்தில் சுத்தி பார்க்காரு.
நான் ஒரு குதிரையை வாங்கி கொண்டு ஆமையோ நான் பார்க்கிறேன்.
அரக்கனை காணாமல் தேடு மட்டும் தேடி பார்த்து ஆலமர அடியதிலே அமர்ந்து கொண்டு அழகுபொருளை நந்தீசன் ஆண்டவர் பகவான் என்று நினைத்துக் கொண்டு அரக்கனை காணாமல் தேவாரம் பாட்டு பாடி கால் சடைத்து கை சடைத்து ஆலமர அடியில் அமர்ந்து கொண்டு எப்படி பாடி வர தெரியுமா?
சரி. ஆமையோ நான் நன்றி சொன்னு நான் நினைத்துக் கொண்டு நான் பாட்டு பாடு. ஆமையோ நான் எப்படி எப்படி
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ,
எப்போ காண்பனோ அரக்கனை, எப்போ காண்பனோ
ஆனா காண்பதப்படியோ கடவுள் கையில் சேர்ப்பதப்படியோ,
காண்பதப்படியோ கடவுளை சேர்ப்பதப்படியோ.
சாமி எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ,
எப்போ காண்பனோ அரக்கனை, எப்போ காண்பனோ
நான் காண்பதப்படியோ கடவுள் கையில் சேர்ப்பதப்படியோ,
சேர்ப்பதப்படியோ.
நான் எப்போ பார்ப்பேனோ பரக்கனை, எப்போ பார்ப்பேனோ,
எப்போ காண்பனோ அரக்கனை, எப்போ காண்பனோ
நான் பார்ப்பதப்படியோ பகவன் கையில் சேர்ப்பதப்படியோ.
பார்ப்பதப்படியோ.
அரக்கனை நினைச்சு வியாபாரம் பாடுறாரு.
ஆமா, தேவா
கண்ணை முழிச்சாரு, கரவது கபாலமாக வெடிச்சு.
வியாபாரம்
ஆமாய்யா,
தேவை.
கண்களை முழிச்சாரு, கரவது கபாலமாக வெடிச்சு அரக்கை நினைச்சு எப்படி வராரு?
எப்படிமா வரார்?
ஏ பாதி சொல்லிவிட்டான்.
அழகு நந்தீச பாதத்தை தொட்டு வணங்குறார்.
நான் வணங்குகிறேன்.
ஆண்டவர் என்று தன்னை
ஏ பாவி கொம்போடெல்லாம் நிக்கான்.
ஏறிட்டு பார்க்க எப்படி இருக்காரு?
ரொம்ப இருக்கியா?
மாட்டு கொம்போடெல்லாம் நிக்கான்.
ஆஹா. ஆமா.
காளை முகமெல்லாம் இருக்கு, கடவுள் முகம் என்று நினைத்தோமே.
இருக்கு இருக்கு. நம்ம தவத்தை வேற விட்டுட்டோம்ல.
அதானே ஒரு பொழுது இருந்தாலும்
சரி, பகவான காணல இருந்தோம்.
பகவானை பார்த்து வாங்கிடலாங்க.
வாங்கிடலாம்னு இருந்தோமே.
நினைச்ச வரத்தை நினைச்சபடி வாங்கியிருக்கலாங்க.
வாங்கியிருக்கலாமே.
என் தவத்தை கெடுக்க வந்து என்று சொல்ல என்ன அழகுபிள்ளை நந்தீசன் பார்த்தார்.
ஏ பாவி, என்ன நான் பார்த்தா நான் வரலையப்பா.
உன் தவத்தை கெடுக்க நான் வரலையப்பா, ஆதி கைலைக்கு அழைத்து வர வந்தேன் என்று சொல்ல, சுவாமி என்ன சொன்னாலும் நடக்கும், கைலாசத்துக்கு சொல்வது மட்டும் ஒரு பொழுது நடக்காது.
நான் சொல்ல என்ன நான் நடக்கும். முடியுமா முடியுமா?
எப்பா என் கூட வரணும்னு வச்சுக்கோ, இந்த அப்படி துளசிமணி இதோ உன் சரசுல போட்டோன்னு வச்சுக்கோ, கன்னத்துல போட்டோன்னா
என்ன? சரி, என்னது? சரசுல. ஆமா, உன் கணத்துல போட்டு உன் கணத்துல ஒதுக்கிட்டு வச்சுக்கோ,
சரி,
ரெண்டு சரசு முளைக்கும் போத்துக்கும்.
ரெண்டு ரெக்க முளைச்சிரும்.
ரெக்க கட்டி பறக்க அண்ணாமலை சைக்கிள் பறந்துடுவேன்.
சரசு முளைக்காது, ரெக்க முளைக்கும்.
ஆ, ரெக்க முளைக்கும். சரி.
ரெக்க முளைச்சு எங்க வரலாம்?
அப்படியே கைலாசம் பறந்து நான் வந்துடலாமே.
ஈசனை பார்க்க வந்துடலாம். ஈசனை பார்க்கணும்னு சொன்னா இரு துளசிமணி வாங்கி கொண்டு கன்னத்திலே ஒதுக்கும் போது இரு இறக்கைகள் முளைக்க ஈரேழு கைலாசம் இருவேரும் சேர்ந்து என்ன விதமாக வருவார் என்று கேட்டாள்.
நான் சொன்னா நான் வாங்கி கொண்டு நான் முளைக்கே. ஆமையோ, எப்படி எப்படி
அண்ணாதி நல்ல கைலாசத்தில், ஆதி நல்ல கைலாசத்தில் அரக்கனை தான் அழைத்துக் கொண்டு அழகோ பிள்ளை நந்தீசன் ஆரோனை வனத்தை விட்டு நாடும் விட்டு நகரம் விட்டு ஊரும் விட்டு உலகம் விட்டு ஊரும் விட்டு ஆதி கைலாசம்.
கொண்டு வீட்டு வீட்டு உலகமிட்டு வருவாரோ.
இந்த வாணிக கைலாசத்தில் பகவானான சிவபெருமான் சிவனாருள்ள தன்னதியில் மூன்று தரம் சுத்தி கொண்டு மூன்று தரம் அவர் முடிவானங்க.